ராகுல் காந்தி வீர் சாவர்க்கர் குறித்து மிக மோசமாக பேசினார். எங்கே பேசினா அதுவும் லண்டனில் போய் பேசியிருக்கிறாரு. அது குறித்து அவர் மீது அவதூறு வழக்கு தொடக்கப்பட்டது. அந்த அவதூறு வழக்கை தொடர்ந்தவரே வந்து அந்த சவார்கர் குடும்பத்தை சார்ந்தவர், சாத்யாகி சாவர்கர் அப்படிங்கிற அவருக்கு பார்த்தீங்கன்னா சாவர்கருடைய பேரன் அது மாதிரி வருவார். பட் அவர் அந்த கேஸ் அஃபிடவிட் போடும் பொழுது அவர் மெட்டர்னல் அந்த ட்ரீ அதில் போடலையாம். அவர் எதுக்காக கேஸை அவமதிப்பு டெஃபமேட்ரி கேஸ் போட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு எதிராக சொன்ன ராகுல் காந்தி வந்து இவர் வந்து யாரோட இவருக்கும் கோட்சேக்கும் என்ன சம்பந்தம், இவங்க ஃபேமிலியில் யார் யாருக்கு என்ன உறவு, இதையெல்லாம் இவர் மூடி மறைத்திருக்கிறார், இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்லாம் வாதிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் கோர்ட் எம்பி எம்எல்ஏ இதை டீல் பண்ணுறது வந்து புனேயில் இருக்கக்கூடிய கோர்ட்டு. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டுடைய ஜட்ஜு அமோல் ஷிண்டேங்கிறவர், ஏப்பா டெஃபமேட்ரி கேஸுக்கும் ஃபேமிலி ட்ரீக்கும் என்ன சம்பந்தம், அதனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி ராகுல் காந்தியுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு வள்ளுவருடைய திருக்குறள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யாரா ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொன்னான்னா அது எப்படி இருக்கு, அதனுடைய உண்மையான பொருளை யார் சொன்னாலும் எடுத்துக்கணும். இதை வள்ளுவர் சொல்லியிருக்கார். நம்ம நாட்டு இலக்கியங்கள் எல்லாமே இப்படிதானே சொல்லுகின்றன. நம்முடைய உபநிஷத்துல இதே போல ஒரு வாக்கியம் வருது, சுபாஷிதம் பாலாதபி கிராஹ்யம். ஒரு சின்ன குழந்தை சொன்னா கூட அந்த அந்த சொல்லக்கூடிய சொல்லுல உண்மை இருக்குமேயானால் அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நம்முடைய மரபு. அப்ப கோட்சே பேரன் சொல்லக்கூடாதுன்னு, இவர் கோட்சேக்கு ஒரு வகையில ஒரு அம்மா வகையில ஒரு பே பேரன் போல ஆகிறது தான் கேஸ் போட்டவர். அப்ப கோட்சே பேரன் கேஸே போடக்கூடாதா?
அதாவது கோபால் கோட்சேவுடைய மகள் வந்து இமானி.
ம்
அந்த இமானியை தான் அசோக் சாவர்கருடைய மகன் அந்த சத்யாகி சாவர்கர் யார் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கா அவர் கல்யாணம் பண்ணியிருக்காராம். அதுதான் அவருக்கு பிரச்சனையாக இருக்காம்.
இப்ப நம்ம இதே போல பல கேள்வி கேட்க முடியும். நம்ம நாட்டினுடைய இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த குக் ஐலாண்டை தூக்கி கொடுத்தார் நேரு, யாருக்காக கொடுத்தாருன்னு நான் இப்ப சொல்ல விரும்பல. அப்ப நான் தன்னுடைய சுயலாபத்துக்காக நம்ம நாட்டினுடைய ஒரு தீவியை தாரை வார்த்தை கொடுத்த நேருடைய பேரன் எப்படி இந்த மாதிரி கேஸ் போடலாம் நான் கேட்க முடியும் இல்லையா?
ம்
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நம்ம இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு டெல்லியில் மிகப்பெரிய கலவரம் நடந்தது. பல ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
படுகொலை செய்யப்பட்டு
அப்ப ராஜீவ்காந்தி என்ன சொன்னாரு, இவங்களுடைய அப்பா ஒரு பெரிய மரம் விழும்போது சில உயிர்கள் பலியாகத்தான் செய்யும், அதிர்வுகள் ஏற்படத்தான் செய்யும் சொன்னாரா இல்லையா?
ம் ம் அதிர்வுகள் இருக்கும் மண்ணில் அது.
அப்ப ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் படுகொலை செய்து நியாயப்படுத்திய ராஜீவ்காந்தியுடைய மகன் அப்படி ஒரு நாம சொல்லலாமா?
சொல்ல முடியல இப்ப. ஆகவே நம்ம நாட்டை அதே போல பூர்ண சுவராஜ்யம் வர வேண்டும் என்று சொல்லி அப்படிதான் காங்கிரஸ் வந்து ஓட்டு கேட்டது, அப்படிதான் வந்து ஆட்சியில் அமர்ந்தது, அப்படித்தான் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் அதை நம்பி வந்து இன்றைக்கு பாகிஸ்தான்ல, இன்றைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பல கோடிக்கணக்கான ஹிந்துக்கள் சரி எங்களை ஒண்ணு நம்ம இங்கதான் இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒண்ணுமே சொல்லாம, அப்ப வாட்ஸ்அப் இல்ல, ரேடியோ இல்ல, டிவி இல்ல, நியூஸ் பேப்பர் கூட எங்கேயோ ஒரு இடத்துல வரும். திடீர்னு இந்த ஒரு கோடு போட்டாங்க, இது பாகிஸ்தான், இது பங்களாதேஷ்னா. அப்ப கோடிக்கணக்கான இந்துக்கள் இங்கிருந்து வரக்கூட முடியல. அப்படி பல லட்சக்கணக்கான உயிர்களை காவு வாங்குவதற்கு காரணமாக இருந்த நேரு தன்னுடைய பதவி ஆசைக்காக என்று நாம் சொல்ல முடியுமா? ஆகவே இவங்களை வந்து வரலாற்றை திருப்பி பார்க்கணும். இது ஒண்ணு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய சுதந்திர கால வரலாற்றிலேயே மிக அதிகமாக தன்னை தியாகம் செய்த மகான் அப்படி பார்த்தா வீர சாவர்கர் மட்டும்தான். அதை அடிச்சு சொல்ல முடியும். இதுல இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, நம்முடைய தோழர்களுக்காக சொல்ல விரும்புறேன். வீர சாவர்கர் சிங்கத்தின் குகையிலே சென்று அங்க வந்து சிங்கத்தின் பிடரி மயிரை ஆட்டியவர் என்று சொல்வார்கள். லண்டன்ல போய் அவனுடைய உலகம் முழுக்க நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன், உலகத்திலேயே சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம்னு சொன்னா அந்த சாம்ராஜ்யனுடைய தலைநகர் லண்டன்ல போய் அங்க போய் அங்க வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து சுதந்திர போராட்டத்தை ஏற்படுத்துகிறார். குண்டு தயார் பண்ண சொல்லிக் கொடுக்கிறார், பிஸ்டல் ட்ரைனிங் தயார் பண்ண சொல்லிக் கொடுக்கிறார், இத்தனை செய்கிறார் லண்டன்ல உட்கார்ந்துக்கிட்டு. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு இவர் இந்த மாதிரி செய்யக்கூடிய தெரிஞ்சவொடனே அங்கிருந்து தப்பித்து வர முயற்சி செய்கிறார். அப்போ எதிர்பாராதமா பிரெஞ்சு மண்ணில் அரெஸ்ட் செய்யப்படுகிறார்.
மதன்லால் திங்கராலாம் இவர்கிட்டேருந்து
அவன் ட்ரைனிங் ஆனவர் தான். அப்ப இந்த இப்படிப்பட்ட ஆயுதம் தாங்கிய புரட்சி போராளிகளுக்கெல்லாம் வந்து காரணகர்த்தாவாக மூலகர்த்தாவாக இருந்தவர் சா வீர சாவர்கர். அப்ப பிரெஞ்சு மண்ணிலே அவர் கைது செய்யப்பட்டு அந்த பிரெஞ்சு போலீசார் இவங்ககிட்ட பிரிட்டிஷ் போலீசார்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க காசு வாங்கிட்டு.
காசு வாங்கிட்டு.
அப்ப ஜெனீவால கோர்ட், உலக இன்டர்நேஷனல் கோர்ட் ஜெனீவால இதை பற்றிய கேஸ் வருது. சாவர்கர் சார்பாக ஜெனீவா கோர்ட்ல வாதாடவர் யார் தெரியுமா? கார்ல் மார்க்ஸுடைய பேரன். எனக்கு அந்த பேர் இப்ப ஞாபகத்துக்கு வரல. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உலக புகழ் பெற்ற பல பேர் ஒரு ஆதரவாக இருந்திருக்காங்க. இதை பாருங்க, அந்த ஜெயில இருந்ததை பத்திய விவரங்கள் இருக்கு. காந்திஜி வந்து ஐந்து மா ஐந்து வருஷம் பத்து மாசம் ஜெயில இருந்திருக்காரு. நேருஜி வந்து எட்டு வருஷம் பதினோரு மாசம். இதெல்லாம் குமுலேட்டிவ், அப்பப்ப இருந்த சேர்த்து. சாவர்கர் இருபத்தெட்டு வருஷம் அஞ்சு மாசம். அப்ப ஜெயில இருந்த காலகட்டம் எடுத்துக்கொண்டால் கூட நம்ம நாட்டுல சுதந்திர போராளிகள்லயே மிக அதிக காலம் சிறை தண்டனை அனுபவித்தார் சாவர்கர் தான். அது நேரு காந்தி போன்றவர்கள் ஹவுஸ் அரெஸ்ட், ஆகா கான் மாளிகையில எல்லா வசதிகளோடு இருக்கப்பட்டார்கள், வைத்திருக்கப்பட்டார்கள். ஆனா சாவர்கர் வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, வஉசி மாதிரி இவர் நம்ம சுப்பிரமணிய சிவா இவங்கள இவ்வளவு பாடுபட்டாங்க.
செக்கிழுத்த செம்மல் சொல்றார், அதே போல செக்கிழுத்து இருக்கார். இவருக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய உடை நம்ம சாதாரண வீட்டுக்கு போனோம், இப்பெல்லாம் கோணின்னு யாருக்கும் தெரியாது, அந்த காலத்துல கோணி சாக்கு இருக்கும். அந்த கோணியால் செய்யப்பட்ட உடை தான் சாவர்கர் கொடுத்திருந்தாங்க. அவர் காலில் சங்கிலி கட்டி அந்த பேர் குண்டு, ஒரு பெரிய இரும்பு குண்டு இருக்கும், அதோட தான் இருக்க முடியும். அதோட சேர்ந்து செக்கு வைத்திருக்கார். ஒரு நாளைக்கு செக்கு டார்கெட் இருக்கு, இவ்வளவு என்ன நீங்க தயார் பண்ணணும் செக்கு இழுத்து என்று. அவர் இருக்கக்கூடிய ரூம்குள்ள இருட்டறையில, அந்த அறையில ரெண்டு தட்டு, ஒரு தட்டுல அவருக்கான சாப்பாடு வச்சுட்டு போயிடுவாங்க. அவர் மலம் கழிக்கிறது இன்னொரு தட்டுல மலம் கழிக்கணும், அது அங்கேயே இருக்கும். மறுநாள் காலையில தான் எடுத்து எடுத்துட்டு போவாங்க. அப்ப எந்த அளவுக்கு கொடுமையான சிறைவாசம் பதினாலு வருஷம் இருந்திருக்காரு, யோசனை பண்ணி பாருங்க. அது பிறகு ரத்னகிரிக்கு மாட்டினார்கள் பதினாலு வருஷத்துக்கு பிறகு. ஆகவே இப்படி வந்து ஒரு கொடூரமான ஒரு சிறை தண்டனை அனுபவித்தவர் வீர சாவர்கர். இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஒரு அவர் மேல ஒரு வெஞ்சன்ஸ்னா, உண்மையிலே நம்ம நாட்டினுடைய தேசியத்தன்மை எது என்பது நாம ஹிந்துத்வா என்று சொல்கிறோம். அதை புத்தகமாக எழுதி அதை அழகா சொல்லியிருக்கார் சாவர்கர். காந்தி அவர்கள் சொன்னார், அவர் வந்து பல கருத்துக்களை சொன்னால் கூட என்ன பண்ணார், அகிம்சை என்கின்ற ஒரு கருத்து, அதாவது முஸ்லிம்கள் எந்த எப்படிப்பட்ட கொடூரம் செய்தாலும் கூட நீங்க வந்து அதை சகித்து கொண்டிருக்க வேண்டும். அகிம்சைங்கிறத அவர் கொடுத்த பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் அப்படி கொடுத்தார். நேரு என்ன பண்ணார், சோசியலிசம் என்று பேசி மேற்கத்திய நாடுகளை பார்த்தாரே தவிர இந்த நாட்டுடைய மண்ணுடைய வாசனை எதுவோ அதை பிரதிபலிக்கல, ரூட்டை சொல்லவே இல்லை. உண்மையிலே நம்ம நம்முடைய தேசியத்தை எப்படி கொண்டு போக வேண்டும் என்று வெளிப்படுத்தியவர் சாவர்கர். அதனால இவர்களெல்லாம் சாவர்கர் மேல ஒரு அவர்ஷன், அந்த அவர்ஷன் தான் இப்படி பல வகையாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கோர்ட் அருமையான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது, நல்ல விஷயம். மேற்கொண்டு அவர் விசாரித்து அவருக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை பற்றிய, ஏன்னா என்ன ஆகுனா ராகுல் காந்தி இப்படி சொல்லியிருக்கான் என்பது இன்னைக்குள்ள இளைஞர்கள் மத்தியில போய் சேரும். நம்ம இப்போ சென்ற ஆண்டு பார்த்தா ஒரு டியூஷன் சென்டர்ல பசங்களுக்காக ஒவ்வொருத்தர் தேச தலைவரை பற்றி பேசணும் என்று சொல்லி ஒரு பேர் எழுதி கொடுத்தோம். அதுல வீர சாவர்கரை பத்தி என்ன சொல்றான்னா, அவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியில வந்தவர். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சது அப்படித்தான்.
மீடியாக்கள்ல எங்கே பார்த்தாலும் அதுதான் பேசுகிறாங்க, அதுதான் எழுதுறாங்க.
ஆமா, அதனால இந்த அளவுக்கு வந்து ஒரு தவறான கருத்து தொடர்ந்து சொல்லப்பட்டு அவர் அவரை பற்றி ஒரு தவறான கருத்து பிம்ப உருவப்படுத்தப்படுகிறது. அதனால சரியான கருத்துக்கள் நிச்சயம் வரும், வந்து தீரும். அப்படிப்பட்ட தவறான கருத்துக்களை பரப்புவதற்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்த ராகுல் காந்தி தண்டிக்கப்பட வேண்டும். கோர்ட் அதை செய்யும் என்று எதிர்பார்ப்போம்.